வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி டோட்டல் ஏரியா அஞ்சு ஏக்கர் அறுபது சென்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டிலிருந்து உள்ளே வரணும், ஆறு கிலோமீட்ரு. அதே போல் பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்து உள்ளே வந்தோம்னாலும் ஆறு கிலோமீட்ரு. டோட்டல் ஏரியா அஞ்சு ஏக்கர் அறுபது சென்ட்டு, ஃபுல்லாக தென்னை. இந்த ப்ராப்பர்ட்டியில் என்னென்ன இருக்குன்னா ஒரு பெரிய செட் இருக்குது. ஒரு கோழி பண்ணை போடுற மாதிரி செட்டு, மாட்டு பண்ணை கோழி பண்ணை போட்டுக்கலாம். அதுபோல் ஓனர் தங்குற மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. லேபர்ஸ் தங்குற மாதிரி ஒரு அஞ்சு ஆறு வீடு இருக்குது. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. இது வந்து பிஏபி வாய்க்கால் பாசனம் பாயி, இது வந்து பிஏபி வாய்க்கால். இதில் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஏழரை ஹெச்பி. பூமியோட தலைமடை வாய்க்கால் வந்து இங்கே தலைமடை. இதுதான் தோட்டத்துக்கு போகிற வாய்க்காலோட சொல்யூஷனு. இதிலிருந்து அப்படியே போயிடும். ஃபுல்லாக ஃபென்ஸ் பண்ணிக்கிறாங்க. தென்னை வந்து நடவு போட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு. ஃபுல்லாக தென்னை, ஃபுல்லாக தார் ரோடு பேஸு. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தார் ரோடு பேஸு. தார் ரோடு பேஸு ஒரு ஐநூறு அறநூறு அடி வரும். ஃபுல்லாக தார் ரோடு பேஸ். உங்களுக்கு முன்னாடி வந்து தென்னையும் காமிக்கிறேன். இது வந்து செட்டு பாருங்கள். இதான் தென்னை வந்து இந்த சைடு ஃபுல்லாக தென்னை, ஃபுல்லாக ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக ஃபெ ஃபென்ஸ் பண்ணிக்கிறாங்க. நல்லா பக்காவான ஃபென்ஸு. இது மெயின் வாய்க்கால் தொட்ட மாதிரி வர்றதுனால வாட்டர் சோர்ஸ் பிரச்சனையே இருக்காது. இதுதான் மெயின் வாய்க்கால். இது ப்ராப்பர்ட்டி. வாய்க்கால் தண்ணி பாய் இதில் வருஷம் வருஷம் வாய்க்கால் தண்ணி போயிடுறது போகிறதுனால நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம். இண்டஸ்ட்ரியலுக்கும் ஆகு, அக்ரிக்கும் ஆகு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆகு. சூப்பர் இடம். இந்த மாதிரி ஒரு வாட்டர் சோர்ஸோட எல்லா சௌகரியத்தோட பூமி கிடைக்காது. டோட்டல் ஏரியா அஞ்சு ஏக்கர் அறுபது சென்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை ஒரு ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். பொள்ளாச்சி திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து நாலு கிலோமீட்ரு, பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஆறு கிலோமீட்ரு, பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஆறு கிலோமீட்ரு. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six eight zero five seven two three. இந்த ப்ராப் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் எல்லா விதமான ப்ராப்பர்ட்டி வாங்கிறதுக்கு விற்கிறதுக்கு என்னை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.